வணக்கம் நண்பர்களே. ஓஹோய் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தற்போது சிறையில் இருந்தே ஆட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா தொடங்கி இருக்கிறார் செந்தில் பாலாஜி. அதாவது மீண்டும் தான் வர வேண்டும், சவுக்கு உள்ளே இருக்க வேண்டும், அவனுடைய கொட்டையை பிடித்து நான் நசுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஒட்டுமொத்தமான முடிவுகளும் தற்போது மாறுகிறதா, களம் மாறுகிறதா அப்படின்னு தமிழ்ல நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் இவ்ளோ ஒரு இதை நான் சொல்லவில்லை நண்பர்களே, ஓகேங்களா? நேற்று எக்ஸிட் போல், நேற்றைய முன்தினம் வந்தோடு என்ன ஆனாங்க, எங்கங்க போச்சு இந்த என்டிடிவி, ஏஎன்எஸ்எக்ஸ், அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய மிக முக்கியமான டிவியா இருக்கக்கூடிய ரிபப்ளிக் டிவில எங்க போனாங்க? 401ன்னாங்க, 280க்கு மேல முக்குறாங்க, 400 வரும் ஆப்கிவார் மோடி சர்க்காரே அப்படின்னு. எங்க போச்சு அதெல்லாம் சொல்லுங்க? செந்தில் பாலாஜிக்கு தேர்தல் முடிவுகள் சென்று இருக்கிறது. தமிழகம் முழுவதும் வெற்றி என்ன, நீங்கள் பாடுபட்ட கோவையில் மட்டன் பிரியாணி போடப்படுவது உறுதி. 50 ஆடு வெட்டியாச்சுங்க, ஓகேங்களா? 50 ஆடு கிட்ட வெட்டியாச்சாங்க. பிரியாணி தயாராகி கொண்டிருக்கிறது கிராம கிராமன்னு. தொடை தட்டி பேசின தலைவர் எங்க போனாருன்னு தெரியல. நான் இட்லி சுடுவதற்கும் வரல, தோசை சுடுறதுக்கு வரல, வேற என்ன வெங்காயத்துக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு திமுக மோடி மஸ்தானின் வேலை இங்கு பலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கிழி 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 கிழின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்முடைய திமுகவினர். வெற்றி கொண்டாட்டத்துல பாஜக இன்னும் ஈடுபடல, அசிங்கமா போயிடும்ல. பூரி செய்யறாங்க, லட்டு செய்யறாங்க, எங்க போச்சு அதெல்லாம்? எப்பொழுதுமே ஒரு வெற்றியை பெறுவதற்கு முன்பு ஆடக்கூடாது. மூன்றாவது சுற்றிலேயே நான் வின் பண்ணிடுவேன்னு சொன்ன அண்ணாமலை எங்கங்க? ஆறாவது சுற்று போயிட்டு இருக்கு, இன்னும் பின்னடைவில் இருக்கிறாரு. இப்ப திமுக நீங்க கலைச்சு விட்டு நீங்க நான் கன்னடம் என்பதில் பெருமையுடன் சொல்கிறேன் அப்படின்ட்டு போ கர்நாடகாவுக்கே போ, போய் தும்கூர்ல போட்டியிடு, மைசூர்ல போட்டியிடு, மங்களூர் போட்டியிடு, பெங்களூர்ல போட்டியிடு, எங்க வேணா போட்டியிடு, தமிழ்நாட்டுக்கு ஏன் வர சொல்லுங்க? பயங்கரமான ஒரு ஆக்ரோஷத்தை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டுடைய மக்கள். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரலாம் கூட பரவாயில்ல, 225ன்ற அந்த மேஜிக் நம்பர் பயத்தை காமிச்சாச்சுல, புரியுதா? என்ன சொன்னாரு மோடி? எனக்கு போர் அடிக்குது, எனக்கு ஃபைட் பண்ண ஆளே இல்ல, யாருன்னா கொஞ்சம் பேசுறதுக்கு நல்ல ஆளே இல்லைன்னு. மக்கள் வாங்க இருங்க, உங்களுடைய பதவியை தூக்கிட்டு நீங்க ஒரு ஓரமா இருங்க, ஓகேங்களா? ஓரமா இருங்க, ரஃபேல் வருது இருங்க, நெக்ஸ்ட் அடுத்த கட்டமா அப்படின்னு சொல்ற மாதிரி கர்மா will be இப்ப என்டர் ஆயிருக்கு, ஓகேங்களா? கர்மாவின் ஆட்டம் தற்போது தொடங்கி இருக்கு. இதுல சிக்கிறவெல்லாம் சும்மா சின்ன பண்ணமா ஆக போறானுங்க. அமித்ஷா அவர்களே, நீங்களும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இப்ப அமைச்சரா இருக்கிறவங்க தான். நாளைக்கே மறுபடியும் நீங்க ஜெயிலுக்கு போவீங்க, போக மாட்டீங்களா சொல்ல முடியாது, ஓகேங்களா? உங்க நண்பருக்கு நான் கூட 75 முன்னாள் பிரதமர் என்று தப்பிச்சுப்பாரு. நீங்க மட்டும் உள்ள போனீங்க, ஜண்டா முடிந்து விட்டது கதை. சோ தொடர்ந்து முடிவுகளை பார்க்கலாம். அடுத்தடுத்த சுட சுட நிகழ்வுகளோடு அரசியல் பார்வையுடன் தொடர்ந்து இணைந்து இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது போல பல்வேறு விதமான பற்பல காணொளிகள் வந்து இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லிவிடலாம் நண்பர்களே. நன்றி.